சோனி, குழந்தைய தூக்கிட்டு எங்கம்மா கிளம்பிட்ட?
அதுவாத்த, எங்க அக்கா சத்யா கன்சீவா இருக்கால்ல, போய் பார்த்துட்டு வரலான்னு கிளம்பிட்டேன். ஆ, பார்க்கலன்னு எதுவும் நினைப்பால்ல, அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரணும்னு கிளம்பிட்டேன் அத்தை. போயிட்டு வந்துடுறேன். ஈவினிங் வர முடிஞ்சா வரேன், அப்படி இல்லைன்னா நாளைக்கு கூட வரேன் அத்தை.
குட்டி பையன், அம்மா கூட ஊருக்கு போறீங்களா சாமி? சரி, பத்திரமா சமத்து பிள்ளையா அம்மா கூட போயிட்டு வரணும். என்னம்மா, தம்பியை பத்திரமா பார்த்துக்கோ சோனி.
ஆ, அதெல்லாம் பத்திரமா பார்த்துப்பேன்.
ஏம்மா சரி, ஆ, அருணுக்கிட்ட சொல்லிட்டியா இது மாதிரி போறேம்மா அப்படின்னு? அருண்கிட்ட சொல்லிட்டியாம்மா?
அவர்கிட்டயா? இல்ல, சொல்லல. அவர் தான் என் கூட பேச மாட்டாரே, அப்புறம் எப்படி நான் அவர்கிட்ட சொல்ல முடியும்? அதனால அவர்கிட்ட நான் சொல்லல அத்தை. நான் போயிட்டு வரேன், நான் சொல்லல. நீங்க வேணா சொல்லிடுங்க வீட்டுக்கு வந்தது. ஈவினிங் வர லேட் ஆயிடுச்சுன்னா. அவரு எங்க அம்மா ஒரு மாதிரி ரொம்ப பேசிட்டாரு, எனக்கு கஷ்டமா இருக்கு அத்தை. சரி பரவாயில்ல, அவர் பேசினா அம்மாக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நேரில் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரணும்னு போல தோணுச்சு. சரி அதான் அத்தை கிளம்பிட்டேன். அவர்கிட்ட நான் சொல்லலாம் இல்லை, நீங்க சொல்லிடுங்க.
என்னம்மா நீ அவன்கிட்ட சொல்லாம போற? என்னதான் இருந்தாலும் அவன் உன் புருஷன் இல்லையா? போற இடம் வார இடத்த புருஷன்கிட்ட சொல்லிட்டு போறதானம்மா முறை. இப்படி சொல்லாம போனா அவன் எதுவும் நினைச்சுக்க மாட்டானா? இல்ல கோச்சுக்க தான் மாட்டானாமா?
நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே அத்தை போறேன், யார்கிட்டயுமே சொல்லாம ஒன்றும் போகலையே. என் மாமியார் நீங்க, உங்ககிட்ட இது மாதிரி போறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வரேன். இப்போ வந்துடுறேன் அத்தை, இல்லைன்னா நாளைக்கு வந்துடுறேன் அத்தைன்னு சொல்றேன். அவர் கூட என்னால் பேச பிடிக்கல அத்தை, அதனால தான் நான் அவர்கிட்ட எதுவும் சொல்லலை. நீங்க வந்தா சொல்லிடுங்க அது மாதிரி நான் போயிட்டேன் அப்படின்னு. நான் முடிஞ்சா இன்னைக்கு வந்துடுறேன், இல்லைன்னா நாளைக்கு தான் வர முடியும். சரி அத்தை, நான் கிளம்பவா?
என்னம்மா நீ என்னதான் சண்டையா இருந்தாலும் நீ இப்படி போறது நல்லா இல்லைல்ல. சண்டையா இருக்கப்ப இப்படி அம்மா வீட்டுக்கு போறது தப்புமா?
அம்மா வீட்டுக்கெல்லாம் நான் போகல, சத்யாவை பார்க்க சத்யா வீட்டுக்கு தான் போறேன்.
எங்க போறதா இருந்தாலும் இதெல்லாம் சொல்லாம போறது தப்பு இல்லையா? ஆ, கோச்சிட்டு போறதுக்கு அர்த்தம் தானே அது. என்னதான் இருந்தாலும் சண்டையா இருக்கிறப்ப இப்படி போனா திரும்ப திரும்ப பெரிய சண்டையாதாம்மா வரும். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ ஏமா.
அத்தை ப்ளீஸ் என்ன தடுக்காதீங்க. அவர் கூட எனக்கு பேச பிடிக்கல, நான் கிளம்புறேன். அதனால தான் சண்டை போட்டதுனால தான் நான் கிளம்புறேன்லாம் கிடையாது. எனக்கு சத்யாவை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் போய் பார்த்துட்டு வரலாம் நான் கிளம்புறேன். ஆனா நீங்க இப்படி தப்பா எடுத்துக்கிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது அத்தை. நீங்க அவர் வந்ததும் சொல்லிடுங்க நான் அது மாதிரி போயிட்டேன் அப்படின்னு. சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் பஸ்ல தான் போக போறேன். சரி கிளம்பவா?
அதை ஏதாவது பெருசா எடுத்துக்கிறானோ இல்லையோ தெரியலேம்மா.
எடுத்துக்கிட்டா எடுத்துக்கட்டும், நான் என்ன பண்றது அதுக்காக? சரி டேய் அப்பத்தாக்கு பாய் சொல்லிட்டு வா தங்கம்.
குழந்தை பத்திரமா, பஸ்ல வேற போறேன்னு சொல்ற, பிள்ளைய பத்திரமா வச்சுக்கிட்டு போ. என்ன உட்காரும்போது ஏறும்போது இறங்கும்போது குழந்தைய நல்லா இறுக்கி பிடிச்சிக்கணும், சரியா?
எத்தனையோ தடவை நான் பஸ்ல டிராவல் பண்ணியிருக்கேன், குழந்தை எப்படி வச்சுக்கணும் எனக்கு தெரியாதா? அதெல்லாம் நான் நல்லா பார்த்துப்பேன்.
சரிம்மா, நீ பாத்துக்குவ. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு சொன்னேன்.
எனக்கு அதெல்லாம் தெரியும். நீங்க அவர் வந்தா மட்டும் அவர்கிட்ட விஷயத்த சொல்லிடுங்க, அது போதும். சரி அத்தா, நான் கிளம்பவா? ஆ டேய் தம்பி, அப்பத்தாக்கு பாய் சொல்லு. சரி அத்தா, டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ பத்திரமா போயிட்டு வா. என்ன இந்த பொண்ணு புருஷங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக கூடாதா? இப்படி கிளம்பி போகுது. என்னத்த புள்ளைய தூக்கிட்டு எங்கேயோ கிளம்பி போறா? நீங்க சொல்லிட்டு போ சொல்லிட்டு போன்றீங்க, எங்கத்த போறா அவ? அவ அக்காவை பார்க்க அவ அக்கா வீட்டுக்கு போறாளாம் சீலா. அதான் புருஷங்கிட்ட சொல்லிட்டு போடிங்கிறேன். அவர் கூடலாம் நான் பேச மாட்டேன், நான் சொல்ல முடியாது, வீட்டுக்கு வந்தா நீங்க சொல்லிக்கோங்க, இன்னைக்கு முடிஞ்சா நான் இன்னைக்கு வருவேன், இல்லைன்னா நான் இன்னைக்கு வரமாட்டேன், நாளைக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாடி ஷீலா. இதெல்லாம் அவளுக்கே நல்லா இருக்கா? கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா. இப்போ சண்டை நடந்துட்டு இருக்கும்போது இப்படி போனா வீட்டை விட்டு அது தப்பாக தானே தோணும், யாருக்கா இருந்தாலும் பிரச்சனை பெருசாக தானே போகும். இவளுக்கு புரியவே மாட்டேங்குது ஷீலா. நான் என்ன பண்ண சொல்லு? நானும் சொல்லி பார்த்தேன், அவன் கேட்குற மாதிரி இல்லை. அதுக்கு மேலே அவ கூட நான் என்ன சண்டையாக போட முடியும்? சரிம்மா போயிட்டு வாமான்னு சொல்லி அனுப்பிட்டேன். சரி விடுங்க அத்தை, நீங்கள் என்ன பண்ணுறது? அவளே கேட்கலும் போது நீங்கள் என்ன பண்ண முடியும்? போனால் போட்டோம், சண்டை போட்டால் போட்டுக்கட்டும். திரும்பி ஆனால் சண்டை வரதான் போகுது. நமக்கு என்ன, புருஷனாச்சு பொண்டாட்டியாச்சு, அவங்க எப்படியோ பண்ணட்டும். நீங்கள் இடையில மூக்க நுழைச்சிட்டு இருக்காதீங்க சரியா? அது எப்படிம்மா நமக்கு தெரிஞ்சதை சண்டை வராமல் இருக்க பார்க்க தானே செய்ய முடியும். அவங்களுக்கு சண்டையை மூட்டிட்டு நாம நிம்மதியாக இருக்க முடியுமா என்ன? அது எப்படி வீட்டில் எல்லாரும் நல்லா இருந்தால் தானே இருக்க முடியும். அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நாம நிம்மதியாக இருக்க முடியாதுமா. அதனால தான் நான் சொல்கிறேன். ஆனால் அவள் கேட்க மாட்டேங்கிறா. அதுக்கு மேலே நம்ம என்ன சொல்கிறது சொல்லு? உங்களுக்கு மனசு கேட்கல, என்னடா இப்படி சொல்லாமல் போகிறாளே சொல்லுடின்னு சொல்லுவோன்னு. ஆனால் அது அவளுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி விடுங்க, அவள் போயிட்டு என்ன நாளைக்கு வந்தாரே என்னன்னா சொல்லியிருக்கா. அருண் வீட்டுக்கு வரும்போது நீங்கள் சொல்லிடுங்க, இது மாதிரி அருண் இந்த மாதிரி போயிட்டான், நாளைக்கு வரேன் இருக்காடான்னு சொல்லிடுங்க. சரியா போச்சு. எல்லாம் சரிதாம்மா, சொல்லிடலாம். ஆனால் இவன் நம்ம ஏதோ சொல்லி கொடுத்த மாதிரி அவன் ஃபோனை போட்டு அங்கே திட்டுவான், அப்புறம் அங்கே எதுவும் நினச்சிக்கிடுவான் நான் சொல்லி சொல்லியிருப்பேன்னு. அப்புறம் இப்படி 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 பெருசாகும். அதை நினச்சாவே எனக்கு பாதி உசுறு பக்குன்னு போகுது. என்ன நடந்தாலும் சரி, நான் என்ன பண்ணுறது? என் தலை தான் இல்லை உருளும் போல. அவள் போகிறவளை கேட்காம என்னால் இருக்க முடியல. போகிறவ என்கிட்ட சொல்லிட்டு போறா, அவன்கிட்ட சொல்லிட்டினாலும் அதையும் செய்ய மாட்டேங்கிறா. நான் என்ன பண்ணுறது? சரி விடுங்க அத்தை, பார்த்துக்கலாம், இது ஒரு விஷயம் இல்லை.
சாப்பிடு மச்சான். இல்லடா சாப்பாடு வேணாம், நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். ஜூஸ் மாதிரி பண்ணாத, சாப்பிடுன்னு சொன்னா ஆஃபீஸ் கிளம்புறேன் ஆஃபீஸ் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்க. சாப்பிடு, அப்புறமா போகலாம், நானும் வரேன் கூட. கோவத்துல சோனியை திட்டினது எனக்கு ஒன்றும் பெருசா தெரியலடா. ஆனா சேர்த்து செல்வியக்காவையும் செமையா திட்டி விட்டேன். அதை நினைச்சாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. செல்வியக்காட்ட நான் எவ்வளோ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் சரி, எவ்வளோ சாரி கேட்டாலும் சரி, ஈடே ஆகாது மச்சான். ஏன்னா எனக்கும் இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப திட்டிட்டேன். அதை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால தான் நான் ஆஃபீஸ் என்னால் போக கூட முடியல. நான் போயிட்டு உடனே நம்ம மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி இங்கே கிளம்பி வந்தேன் தெரியுமா. விடு, இதெல்லாம் சாதாரண விஷயம், சாதாரணமாக நடக்கிறது தானேடா.
என்ன சாதாரணமாக நடக்குது அர்ஜுன் மாமா? உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு. இடையில எங்கள் அம்மாவை ஏதாவது ஒரு நாளைக்காவது ஏதாவது பேசியிருப்பீங்களா சொல்லுங்க? ஒன்று கூட பேசினதே இல்லைல்ல, திட்டினது இல்லைல்ல. சாஃப்டாக தானே பேசுவீங்க, ஜாலியாக தானே பேசுவீங்க. இவங்களுக்கு என்ன வந்துச்சு? இவருக்கும் சோனிக்கு பிரச்சனைனா அதுக்கு எங்கள் அம்மாவா கிடைச்சாங்க?
பொண்ணுக்கிட்ட யாருமே ஃபோனே பண்ண மாட்டாங்களா? இல்லை பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி யாரும் பேச தான் மாட்டாங்களா? எல்லாம் பேச தானே செய்வாங்க. இவருக்கு என்னவா அதுக்கு அவங்கள பிடிச்சி திட்டுறாரு, அவர் பொண்டாட்டியை திட்ட முடியாம?
சத்யா வாய் மூடுறியா? இது ஒரு சாதாரண விஷயம். யாரா இருந்தாலும் அப்படித்தான் கோவத்துல என்ன பேசுறது தெரியாம பேசுவாங்க. அது மாதிரிதான் அவன் பண்ணா தப்பா உணர்ந்துட்டான். அவனே வந்து மன்னிப்பு கேட்டான். நீ ஏன் ஓவரா பேசிட்டு இருக்க?
நான் ஏனா எனக்கு கோவம் வராதா? எங்கள் அம்மாவை திட்டினா எனக்கு கோவம் வராமல் இருக்குமா என்ன? அதுக்காக தான் நான் கேட்குறேன்.
இங்க பாரு, உனக்கு எந்த அளவுக்கு உன் அம்மா உரிமையா இருக்காங்களோ அதே மாதிரி மச்சானுக்கு அவங்க மாமியார் மறு அம்மா மாதிரி, சரியா? இன்னொரு அம்மா மாதிரி. உனக்கு உன் அம்மாவை எப்படி திட்டுற நீ? சில நேரம் உனக்கு கோவம் வந்தா கண்டபடி பேசுற, இல்ல திட்டுற, இல்ல உன் அம்மான்னு நினைச்சிட்டு. அது மாதிரி அவனுக்கு இன்னொரு அம்மா மாதிரி, அவனுக்கும் சரி எனக்கும் சரி. அதனால கோவம் வந்தா யாரா இருந்தாலும் ரொம்ப பாசமா உள்ளவங்கள திட்ட தான் செய்வோம். அவனே மன்னிப்பு கேட்டான்ல, உனக்கு என்ன சவுண்டு விட்டுட்டு இருக்கா? உன் வேலை என்னமோ அதை பார் சத்யா. ஆனா காலையிலேருந்து உன் மேல அதிக கோவமா இருக்கேன், ஆனாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நீ இருக்கிற நிலமை அப்படி. இந்த நேரத்தில் உன்னை எதுவும் திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, பேசக்கூடாதுன்னு நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு வாரமா நில்லு, எதுவுமே பேசாத சத்யா. எதுவும் டென்ஷன் ஆகுற மாதிரியே பேசுற நீனு.
என்னமோ பண்ணுங்க, நான் ஏதாவது வாயை திறந்து பேசினாலே உங்களுக்கு கோவமாக தான் வரும். என்ன செய்ய, ஏதோ உண்மையை நியாயத்தை சொன்னால் உங்களுக்கு கோவம் வரதான் செய்யும். என் பிரச்சனை எனக்கு, அதை சொன்னாலும் கோவம் வரதான் செய்யும், இந்த விஷயத்தை சொன்னாலும் கோவம் வரதான் செய்யும். உங்களுக்கு என்ன வரும் வரும்.
என்னமாவது புரியாம பேசிட்டு இருப்ப.
ஆமாம் தம்பி, இவள்கிட்ட எவ்வளோ சொல்லுங்க கேட்கவே மாட்டிக்கா. கண்ட மேனிக்கு பேசிட்டே தான் இருக்கா. என்னத்த சொல்கிறதுனே தெரியல போங்க.
செல்விக்கா, சத்யாவை நினைச்சாவே என்னமா தான் அந்த பிள்ளை பெத்தியிலோ போங்க.
என்னப்பா இது, இப்படியா இருக்கும்னு தெரியும், நல்ல பிள்ளையா இருக்கும்னு தான் நினச்சேன். இப்படி சேட்டை பிடிச்சவளா ஒரு சொல்லு பேச்சு ஒன்றுமே கேட்க மாட்டிக்கா.
இன்னமும் அந்த பெரியவங்கங்கிற ஒரு எண்ணமே இல்லை செல்விக்கா. எப்ப பார்த்தாலும் சின்ன பிள்ளைத்தனமாவே பேசிட்டு கிடக்கு. மச்சான் ப்ளீஸ் மச்சான், சாப்பாடு எடுத்துரு, நான் கிளம்புறேன்டா.
அருண் தம்பி, நீங்கள் என்னை திட்டினதை நான் பெருசாக எடுத்துக்கல. என்னடா நம்ம எதுவும் சொல்லிட்டோமா பேசிட்டோமா, நம்ம மேலே தான் தப்பு இருக்கா, அருண் தம்பி நம்மளை இப்படி சொல்லுச்சேன்னு எனக்கு கோவமே தவிர மற்றபடி என் மேலே தான் கோவம், உங்கள் மேலே எதுவுமே இல்லைப்பா. தயவு செஞ்சு சாப்பாட்டு மேலே கோவத்தை காட்டாமல் சாப்பிட்டுட்டு போங்களேன்.
சத்யா, அர்ஜுன் மாமா, யார் வந்திருக்கோன்னு பாருங்க.
யார் அது? சோனி வாய்ஸ் மாதிரி இருக்கு. ஏய் சோனி, சொல்லவே இல்லை வரேன்னு.
என்னடா உங்க அப்பா இங்க இருக்காரு? நான் போ பெரிய பாட்டு போ.
சோனி சொல்லவே இல்லை வரேன்னு.
சோனி, என்னடி சொல்லலை வரேன்னு?
சத்யாவை பார்க்கதாமா உடனே கிளம்பி வந்தேன்.
அருண் தம்பிக்கு தெரியாதா நீ வர்றது?
இல்ல.
ஏன்டி சொல்லலை?
சொல்லணும்னு தோணல, சொல்லல. ஏன் சொல்லல, எதுக்கு சொல்லலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காத, சரியா? எனக்கு சொல்லணும்னு தோணல, நான் ஏன் சொல்லணும்?
பாத்தியா மச்சான் பேசுறத? இர்ரா இர்ரா. சோனி, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படாத. நீ மெச்சூர்டான பொண்ணு. சத்யாவை விட நீ ரொம்ப மெச்சூர்டு. அவளே இப்படி சொல் பேச்சு கேட்காம இருக்கா. அதை விட நீ எல்லா விஷயத்துலயுமே மெச்சூர்டா இருப்ப. நீ எல்லாமே புரிஞ்சுப்ப, எல்லாத்துலயும் கரெக்டா இருப்ப. உனக்கு ஏன் இன்னைக்கு இவ்வளோ கோவம் வருது? ஆ
மாமா, எல்லாம் ஒரு அளவு தான், ஒரு அளவு தான் பொறுமையா இருக்க முடியும். ஆனா இவங்கெல்லாம் ரொம்ப பொறுமையா சோதிக்கிறாங்க. நான் என்ன பண்றது?
யாரு நான் பொறுமையா சோதிக்கிறேன் உன்ட்ட? மச்சான் கூல்டா, டென்ஷன் ஆகாத. இருடா ஒரு நிமிஷம், நான் சோதிக்கிறேனாம்ல?
ஆமா, நீங்க தான், நீங்க தான், வேற யாரு? அங்க எங்க அம்மா போன்ல அவ்வளோ பேச்சு பேசிட்டு நல்ல மனசு மாதிரி இங்க வந்து நடு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கீங்க.
பாத்தியா மச்சான் எப்படி பேசுதுன்னு பாரு மச்சான். சோனி ஓவரா பேசுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பார்த்து பேசு.
ஏமாமா உங்க ஃப்ரெண்டுன்ட்டா?
பார்த்து பேசு சோனி.
நான் என்ன கேட்டேன்? அவரை யாராவது கேட்டீங்களா? என்னையவே திட்டிட்டு இருக்கீங்க. அவரு அம்மா பேசுறது சரியா சொல்லுங்க? அம்மாவை இவ்வளோ பேசிட்டு ஏ, நான் எப்படி கேட்டுட்டு இருக்க முடியும்?
சோனி பேச தெரியும் பேசாத. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு?
அதுக்கு முன்னாடிலாம் ஒன்றும் நடக்கல மாமா. இவர் ஏதாவது கதை விட்டுட்டு இருப்பாரு.
சோனி உன்னாலதான் சண்டையே, இதை முதல்ல ஒத்துக்கோ சரியா? நீ அவனுக்கு ஆஃபீஸ் லேட் ஆயிடுச்சு சொல்லிட்டு இருக்கான். சாப்பாடை கரெக்ட் டைம்க்கு போட்டிருந்த அப்படின்னா அவன் ஏன் உன்கிட்ட சண்டை போட போறான்? நீ பேசினா பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்பி போக போறான். என்னைக்காவது அது மாதிரி சண்டை போட்டிருக்கானா என்ன? அவனும் எவ்வளோ தடவை கேட்டிருக்கானா, நீ போடவே இல்லையா? அதனாலதான் கோவம் வந்துருச்சு அவனுக்கு. ஏன் சோனி நீ வேற இப்படிலாம் பண்ணாத சோனி சரியா? இப்போ எங்க வந்து நிக்குது பாரு. இப்போ ஒரு வார்த்தை கூட அவன்கிட்ட நாங்கள் மாதிரி போறேன் வரேன்னு சொல்லாம நீ வந்து இங்க நிக்கிற. அப்போ அவனுக்கு கோவம் வருமா வராதா? யாருக்கா இருந்தாலும் வரதான் செய்யும். நீ சொல்லாம வந்தது தப்பு தானே?
சரி விடுங்க மாமா, அவர் கூட தான் நான் பேச மாட்டேன். அப்புறம் எப்படி நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வர முடியும் நானு? சொல்லுங்க. அந்த கோவம் தான். வீட்டில் அத்தை கிட்ட நான் சொல்லிட்டு தான் வந்தேன்.
வாய் முடுடி. ஆனால் நீயும் இருக்க பாரு, சத்யாவும் இருக்கா பாரு, ரெண்டு பேரும் எனக்கு ஏன்டா பிள்ளையா வந்து பிறந்தீங்களோ தெரியல. ஆனால் அவ்வளோ கோவம் கோவமாக வருது உங்கள் மேலே எனக்கெல்லாம். நீ ஒரு குணமாக இருக்க, அவள் ஒரு குணமாக இருக்க. முன்னெல்லாம் நீ தான் நல்ல பிள்ளையா இருந்த, சரி அவள் தான் அப்படி இருக்கா, ஒரு பிள்ளையாவது நல்லா இருக்காளே அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வர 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 நீயும் அவளை மாதிரி வந்துக்கிட்டே இருக்க. ஆ இப்போ உன்னால் இப்போ அருண் தம்பி என்னைய திட்டினதை நீ நினச்சி இது பண்ணுற, நான் நினைக்கவே இல்லையே. ஏன்னா தப்பு இருக்குது, அவங்க திட்ட தான் செய்வாங்க. நான் பேசிகிட்டு இருந்தது தப்பு தான். ஏன்னா காலையிலே நீ வேலை பார்க்குற நேரம், அந்த நேரத்தில் நான் பேசலாமா? அது தப்பு தான். அதனால தான் அருண் தம்பி என்ன சேர்த்து திட்டுச்சு. இதை நான் பெருசாகவே எடுக்கல, உனக்கு என்ன, உன் வேலை என்னமோ அதை பாரு. இங்கே பாரு, இதுதான் லாஸ்ட்டு அருண் தம்பி, இதோட விடுங்கப்பா. சரி போய் தொலைறா. இதுக்கு மேலே அவள் ஏதாவது வம்பு பண்ணா பிரச்சனை பண்ணா எங்ககிட்ட சொல்லுங்க.
இல்லக்கா, சோனியெல்லாம் முன்ன மாதிரி கிடையவே கிடையாது. முன்ன எப்படி எப்படியோ இருந்துச்சு, இப்போ டோட்டலாக மாறிடுச்சுக்கா. எதுக்கு எடுத்தாலும் கோவம், எதுக்கு எடுத்தாலும் சண்டை, ஏன் இப்படின்னே தெரியல. அருண் விட்றா, ஏன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் யாராக இருந்தாலும் அந்த ப்ரெஷர்லேயே இருப்பாங்கடா. அதனால கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிதான் இருக்கும். நீ ரொம்ப பெருசாக எடுத்துக்காத, நீ விட்டு கொடுத்துரு விடு. என்ன பண்ணுறது, விட்டு கொடுத்தா நல்லா வாழலாம், அவ்வளோதான் மச்சான். வீடு அந்த பிள்ளை கோவப்பட்ட பட்டுட்டு போகுது, கொஞ்சம் கூலாக்கு. என்ன பண்ணுறது, நாம தான் பொறுத்து போகணும். எவ்வளோதான் மச்சான் பாப்ப, ஒரு அளவு தானே நாமளும் பார்க்க முடியும். சரி போனா போதும், சரி போனா போதுன்னு எவ்வளோதான் போக முடியும். ஆனால் இன்னைக்கு பண்ணதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு என்ன வெறுப்பேத்திடுச்சு. சரி விடுடா.